முதல்ல கரூருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அப்புறமா பர்மிஷன் தரமாட்டேன்ட்டாங்க, அப்புறமா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க. நான் மத்தியானம் வேணா மனசு கினசு மாறிச்சு நான் சிக்கலாயிடுன்ட்டு 8:45 மணிக்கு நாமக்கல், 1:30 மணிக்கு கரூர்.
ஓகே.
எப்படி பயமுறுத்திக்கிறாங்க பாருங்க. இவர் இஷ்டத்துக்கு இவர் வந்தார், அப்படியே வண்டியை ஓட்டிக்கின்னு மொல்லமாக.
ம்.
மொதல் ஸ்பாட்டுக்கு 5 மணிக்கு வந்தார்.
ஆமா.
இப்போ மொதல் ஸ்பாட்டுக்கு 8:45 ஓடிடுறாரு.
சார், கரூர்ல வந்து டேக் டைவர்ஸ்ன்ற ஒரு செயல் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து புதுசாக ஒரு முயற்சி பண்ண போறாருன்னு சொல்றாங்க சார்.
என்ன பண்ண மாதிரி அவர் ஏதாவது பிஜேபி போகிறாரா?
சார்
இல்ல சார், விஜய் பக்கம் திரும்ப விடாம தடுக்கிறதுக்கு சார்.
ஏதாவது குறுக்க வாய்க்கா வாய்க்கா வெட்டுறாரா?
இல்ல சார், மக்களுக்கு வந்து செல்போனு, பேண்ட்டு, டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து விஜய் தொண்டர்களுக்கு கொடுத்து அந்த கூட்டத்துல பங்கேற்க விடாம கூட்டம் காட்டாம இருக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுவதாக தகவல் வருது.
நம்மளால் செல்போனை வாங்கிட்டு கோபத்தில் நின்று என்ன பண்ணுவீங்க? இந்த டப்பாங்குத்து டான்ஸு, ஐட்டம் டான்ஸு இதெல்லாம் வச்சுட்டா ரசிகர் போக மாட்டான். விஜய் பாட்டே போட்டுடலாம் அங்கேயே. விஜய் பாட்டை போட்டு ஒரு பெரிய மேடை மாதிரி போட்டு ஐட்டம் டான்ஸ். இங்கே போகிறதெல்லாம் அங்கே நின்றுட்டு மச்சான் வாடா விஜய் வராரு, இருடா அதை பார்த்துட்டு போயிடலாம், நல்லா இருக்குடா அப்படி அப்படி அப்படின்னு நிற்க போகிறான். இங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் வந்து இது அவ்வளோதான் சொல்லிட்டேன். வேற வேற மேட்டர் போயிடுவார். என்ன செந்தில் பேசினாரு, இங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார், 10 ரூபாய் என்று சொல்வார்கள். பேசினார் என்ன? ஓ, அவ்வளோ பெருசாக பேசிட்டாரா, அவ்வளோதான்.
சார் அறிக்கை கொடுத்துருக்காரு சார், இந்த மாதிரி பைக்ல வந்து முன்னாடி பின்னாடி போகக்கூடாது இளைஞர்கள்.
ஏங்க பைக்கில் முன்னாடி போகணும் எப்படி நாங்கள் வர முடியும்?
இல்லை சார், பஸ்ஸுக்கு முன்னாடி போகக்கூடாது,
அநியாயமாக இருக்குது அது. ஏங்க இப்போ போறீங்க, பஸ் வருது, அது முந்தி தான் போக முடியும். எப்படிங்க இது?
சார், விஜய் பஸ்ஸுக்கு முன்னாடி
ஏங்க இப்போ அவரை பார்க்க பேச வருதுன்னா அவர் பஸ்ஸு முன்னாடி போயிருந்தா அப்போ இவங்க என்ன பண்ணணும்?
இவங்க முன்னாடி ஸ்பாட்டுக்கு வந்துடுமா சார்? அவர் கூட பயணிக்க கூடாது.
ஏங்க முன்னாடி தான் அவர் பஸ் போயினுக்குது, அப்புறம் எப்படி முன்னாடி ஸ்பாட்டுக்கு வர முடியும்? பழைய எம்ஜிஆர் படத்தில் நம்பியாரை போட்டுருவாரு, போ எவ்வளோ தூரம் போதே போ, நான் வர்றேன் பாரு அப்படின்ட்டு ஒரு ஹவர் பொறுத்து வருவாரு, கார் எடுத்துட்டு போவார். ஆனால் எம்ஜிஆர் ஜெயிச்சிருவார். இந்த மாதிரிலாம் சொல்றீங்க நீங்க. தொண்டர்களால் பின்பற்றுவது மிக மிக கடினம், அது நாளைக்கே முடியாது.
கட்டாயம் ஏறக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு சார்.
அதான் அவன் ஏறி முன்னாடியே ஒளிஞ்சின்னு இருப்பான். அப்படியே மரத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. திடீர்னு பார்த்தா மரம் அசையும், உள்ளே பார்த்தா தலை இருக்கும், அப்படியே இருக்கும். அதில் ஒருத்தன் விஜய் சீரியஸாக பேசினுக்கிறான், நான் சொல்லிக் கொள்கிறேன் முதல்வர் அவர்களேன்னு. இவன் உட்காந்து திரும்பி நேக்கிறான். என்னது முதல்ல மேலே இருக்கிறத திருவினா, அது பார்த்தா ஒண்ணு மேலே உளுண்டு இளநி சை அப்படின்னு போட்டு கீழே கை விட்டு திரும்பி நேக்கிறான்.
என்ன?
அவர் அங்கே பக்கத்துலேயே தான், அவர் இப்படியே சவால் விட்டுக்கணும், சிஎம்கே சவால் விட்டுனுக்கிறாரு. இவன் இங்கே உட்காந்து திருவி திருவி எடுத்துட்டு மச்சான் பாத்தியா அப்படின்றான். வணக்கம், நான் முத்தலீஃப். ஒரு பத்திரிகையாளராக அரசியல் விவாதங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வர்றேன். அரசியல் விவாதங்கள் நாகரிகமான முறையில் அவதூறு இல்லாமல் இருக்கணுன்றது என்னுடைய பெருத்த எதிர்பார்ப்பு. அதை ஓரளவு நான் ஈடு செஞ்சுட்டு வரேன்னு நினைக்கிறேன். என்னை போலவே அதே எண்ணத்தோட வள்ளுவம் வலைக்காட்சியும் தொடர்ந்து செயல்பட்டுக்கிட்டு வருது. எங்களை போன்ற பலருடைய பேட்டிகளை எடுத்து ஒரு அவதூறு இல்லாமல் முறையாக ஒளிபரப்பி கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் வள்ளுவம் வலைக்காட்சிக்கு உங்களுடைய ஆதரவை அளிக்கணும்னு கேட்டுக்கிறேன். அதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு கேட்டுக்கிறேன். நன்றி.
வள்ளுவம் நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பழக நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு முத்தலீஃப் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கிறேன்.
சார், விஜயோட சுற்றுப்பயணம் கரூர், நாமக்கல் அந்த பகுதிகளில் போக இருக்கிறாரு. கரூர் ஒரு முக்கியமான ஸ்பாட்டாக இந்த சுற்றுப்பயணத்தில் பார்க்கப்படுகிறது. எப்படி இருக்க போகுது சார்?
முதல்ல கரூருக்கு பர்மிஷன் கொடுத்துட்டாங்க, அப்புறமா பர்மிஷன் தரமாட்டேன்ட்டாங்க, அப்புறமா பர்மிஷன் கொடுத்துட்டாங்க.
ம்.
நான் மத்தியானம் வேணா மனசு கினசு மாறிச்சு, நான் சிக்கலாகிட்டு 8:45 மணிக்கு நாமக்கல், 1:30 மணிக்கு கரூர்.
ஓகே. ம். ம்.
எப்படி பயமுறுத்திக்கிறாங்க பாருங்க. இவர் இஷ்டத்துக்கு இவர் வந்தார், அப்படியே வண்டியை ஓட்டிக்கின்னு மொல்லமாக.
ம்.
மொதல் ஸ்பாட்டுக்கு 5 மணிக்கு வந்தார்.
ஆமாம்.
இப்போ மொதல் ஸ்பாட்டுக்கு 8:45 ஓடிடுறாரு. அந்த மாதிரி. அப்போ வந்து விஜயை பார்த்து இவர்கள் பயப்படுறாங்கன்றது தெளிவாகுதா?
ஓகே.
இவ்வளோண்டு பேசுனதுக்கு எப்படி பயப்படுறாங்க? அவர் மட்டும் நல்லா பேச வந்துச்சுன்னா நாடு தாங்குமா?
ம்.
அதனால தான் நம்ம புஸ்ஸி ஆனந்தம் ஜானம் நல்லா பேசாமல் பார்த்துக்கிறாங்க.
சார், கரூரில் வந்து டேக் டைவர்ஸ்ன்ற ஒரு செயல் திட்டத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. செந்தில் பாலாஜி வந்து புதுசாக ஒரு முயற்சி பண்ண போறாருன்னு சொல்கிறாங்க சார்.
என்ன பண்ண மாதிரி அவர் ஏதாவது பிஜேபி போகிறாரா?
சார்
இல்ல சார், விஜய் பக்கம் திரும்ப விடாம தடுக்கிறதுக்கு சார்.
ஏதாவது குறுக்க வாய்க்கா வாய்க்கா வெட்டுறாரா?
இல்ல சார், மக்களுக்கு வந்து செல்போனு, பேண்ட்டு, டிஷர்ட்டு இதெல்லாம் வந்து விஜய் தொண்டர்களுக்கு கொடுத்து அந்த கூட்டத்துல பங்கேற்க விடாம கூட்டம் காட்டாம இருக்கிறதுக்கு முயற்சிகள் பண்ணணும் அப்படின்னு ஒரு திட்டம் தீட்டுவதாக தகவல் வருது
நம்மளால் செல்ஃபோனை வாங்கிட்டு கோபத்தில் நின்று என்ன பண்ணுவீங்க? குத்த வரைக்கும் லாபம்னு வாங்கிட்டு போயிட்டு என்ன பண்ணுவீங்க?
சார் அந்த சுற்றுப்பயணம் முடிகிற வரைக்கும் அங்கே இருக்கணும் சார்.
ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணால் அவனுக்கு உண்மையிலேயே கூட்டம் வரதில்லை விஜய்க்கு. அப்படியே லைட்டாக தான் இருக்குது, 40,000 அந்த மாதிரி தான் இருக்குது.
ம்.
இது உண்மையிலேயே மூணாவது கூட்டம் வரலன்னு வச்சுக்கோங்க, அவன் வெறுத்து போயினா எப்போ பார்த்தாலும் இருந்தாலும் இதே பாசிசமாக பாயாசமாக இது இது அது பேசலை புரிய மாட்டேன்னு போகாமல் தான் வச்சுக்கோங்க. இதை காரணம் காமிச்சு போயிடுவாங்க அவங்க, சதி அப்படி இப்படின்னு
ம். சார் இல்லை சார், டேக் டைவர்ஷன் சொல்லிட்டு ஒரு திட்டத்தை எடுத்துகிட்டு வந்து பைக்கில் வர விஜய் ரசிகர்களை டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி டைவர்ட் பண்ணி அனுப்பணும் அப்படின்னு சொல்கிறாங்க.
காற்றை பிடிங்கி விட்ருவாங்க. கரூரில் என்ன தான் டைவர்ட் பண்ணாலும் எங்கே போவாங்க? ஆனால் பெரிய சென்னை.
சார். அந்த கூட்டம் நடக்கிற பக்கத்துக்கு மட்டும் வண்டி போகாம சுத்தி
ம்.
இப்படிலாம் யாருங்க சொல்கிறா?
சுத்தி வேற வழி போகணும்.
சார் செய்தியில் வந்திருக்கு சார்.
எவனுங்க இந்த மாதிரி ரூம் போட்டு யோசிப்பாங்களா? ம், அதோட குவார்ட்டர் குவார்ட்டர்னு காலையிலே கொடுத்துட்டு அன்றைக்கி நைட்டே கொடுத்துட்டு குவார்ட்டரில் மயக்க மருந்து கலந்து கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் பொத்து பொத்துன்னு விழுந்து கிடக்க போகுது. கொஞ்சம் பாதி போதை இருந்துச்சுன்னா மேலே கீழே ஏறி கூட போகுது, அவ்வளோதான்.
ஓகே சார், செந்தில் பாலாஜி வந்து ஒரு டெக்னிக்கலான ஆள் சார்.
வேறண்ணா பயங்கரமான ஆளுங்க, அச்சுச்சோ அவரா அந்த மாதிரி இந்த மோசமான அரசியலுக்கு முன்னுதாரணம் அவங்கெல்லாம்.
பட்டியல போட்டு அடிக்கிற மாடெல்லாம் கண்டுபிடிச்சதே அவர் தான் சார்.
பட்டி பட்டி ஃபார்முலா அது பேர்.
ஆமாம்.
அதெல்லாம் எல்லா டைம்லையும் ஒர்க் அவுட் ஆகுது. இந்த இதுக்கெல்லாம் தான் ஒர்க் அவுட் ஆகும், எல்லா டைமும் ஒர்க் அவுட் ஆகாது. இந்த டைவர்ஷன் கிவர்ஷன் இதெல்லாம் போன தடவை அவர் தான் ஜெயிச்சார் அவர். நான் கேட்குறேன், கொங்கு மண்டலத்தில் ஃபுல்லாக அடிச்சாங்கல்ல, ஒரே ஒரு தொகுதி தான் ஜெயிச்சாங்க.
ம். ஆமாம்.
அப்போ எங்கே போனார் செந்தில் பாலாஜி?
அப்போல்லாம் அந்த அளவு பவர் இல்லைல்ல, பாட்டிலுக்கு 10 ரூபாலாம் அப்போலாம்.
ம். ஆமாம்.
அப்போது செந்தில் பாலாஜியே நினச்சாலும் விஜயுடைய இதெல்லாம் தடுக்க முடியாதுங்க.
ம்.
ரசிகர்கள் போகிறவங்க போக தான் செய்வோம்.
ஓகே.
அதுதான் விஜயும் மற்றவங்களும் பார்த்துக்கிறாங்களே, கண்டபடி பேசினே இருக்கிறாங்க. கொஞ்ச நாள் அவனை போர் அடிச்சு போகாமல் இருப்பாங்க. அதனால் அது இது என்கிட்ட கேட்ட சில யோசனைகள்லாம் நான் சொல்லுவேன். கரூரில் முக்கியமான இடங்கள்ல இந்த டப்பாங்குத்து டான்ஸு, ஐட்டம் டான்ஸு இதெல்லாம் வச்சுட்டா ரசிகர் போக மாட்டான். விஜய் பாட்டே போட்டுடலாம் அங்கேயே.
ம்.
விஜய் பாட்டை போட்டு ஒரு பெரிய மேடை மாதிரி போட்டு ஐட்டம் டான்ஸ் ஒரு 5 முக்கியமான இடங்களை போட்டால் இங்கே போகிறதுலாம் அங்கே நின்றுட்டு இருக்கான். மச்சான் வாடா விஜய் வரா, இருடா அது பார்த்துட்டு போயிடலாம், நல்லா இருக்குதுடா அப்படி அப்படி அப்படியே நிற்க போகிறான். நல்ல ஐடியா இருக்குதா? டக்குன்னு அவன் நிற்கிறவனுக்கு சேர் போட்டு உட்கார வச்சுட்டு கையில் ஒரு ஏதாவது கூல்ட்ரிங்க்ஸ் அதுன்னு கொடுத்துட்டா சாப்பிட்டுன்னா உட்காந்து பார்க்க போகிறான். போக மாட்டான்ல. ஐடியாவே இல்லை பாருங்க.
சார், நாளைக்கு விஜய் கரூர்ல செந்தில் பாலாஜி குறித்து ஏதாவது பேசுவாரா?
இது நீங்கள் ஜான் ஆரோக்கியசாமிகிட்ட கேட்கணும், என்கிட்ட கேட்குறீங்க.
சார், குறிப்பா அந்த 10 ரூபாய் வச்சு பேசுவாரா சார்?
அது எப்படி பேசுறேன்னா, இங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார், அவர் வந்து இது அவள்தான் சொல்லிட்டேன், வேற வேறு மேட்டர் போயிடுவார். என்ன செந்தில் பேசினாரு, இங்கே ஒரு அமைச்சர் இருக்கிறார், 10 ரூபாய் என்று சொல்வார்கள், பேசினார் என்ன? ஓ, அவ்வளோ பெருசாக பேசிட்டாரா? அவள்தான். கிட்னி திட்டு பற்றி பேசினார்ல, எவ்வளோ நேரம் பேசினார்?
ம். சார் 30 செகண்ட் பேசுவாங்க. 10 செகண்ட் பேசுவாங்க.
ஏ நோ, அதான் அந்த என்ன மண்ணச்சநல்லூரா அந்த எம்எல்ஏ இதில் ஈடுபட்டிருக்காரு, கிட்னி திட்டு, அவ்வளோதான், 10 செகண்டு.
ம். ம்.
பேர் கூட சொல்லு சார்.
சார்.
ஆமாம், அப்போ இவ்வளோ தான். இதே மாதிரி தான் நாளைக்கு இருக்கும் தோரணங்கள், 2 2 2 2 வரி அதோட முடிச்சு விட்டு போயிடுவார்.
சார், ஆனா அவரு திமுக பிரதான எதிரின்னு விஜய் சொல்லும் போது சோ செந்தில் பாலாஜி தான் இப்போ எல்லா அமைச்சர்களையும் முக்கியமா ஸ்டாலின் அவர்கள் பாக்குறாரு. சோ அவரை அடித்தால் இன்னும் பிளஸ்ஸா இருக்கும்னு நினைக்க மாட்டாரா சார் விஜய்?
பார்க்கலாம் போகிறோம் நாளைக்கு, டான் அடித்து டான் ஆகிறாரான்னு அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. அப்படின்னா அது முடிச்சு விட்டுருப்பாப்புல செந்தில் பாலாஜி. யார ஜானியும் புசியும் பேசிகிட்டு இருப்பாப்புல.
சார், தவெகவில் வந்து விஜய் வந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு சார். நாளைக்கு வந்து
தாவேகால தான் கொடுப்பாரு, திமுக கொடுப்பாரு.
சார்
நீங்கள் தான் என்ன விஜய் ஒரு அறிக்கைன்னு சொல்லுங்கள். தாவேகால கொடுத்துருக்காருன்னா அப்புறம் திமுக ஒரு தடவை
சார் தவெக தலைவர் விஜய், தவெக தலைவர் விஜய் சார்.
தவெக தலைவர் தான் அவர், நான் இல்லைன்னு சொல்லியே.
ம். ஆமாம் சார்.
தலைவராக இருக்கனால தான் அறிக்கை கொடுக்க முடியுது. சரி,
சார் அறிக்கை கொடுத்துருக்காரு சார். இந்த மாதிரி பைக்கில் வந்து முன்னாடி பின்னாடி போகக்கூடாது இளைஞர்கள்.
ஏன் பைக்கில் முன்னாடி போனால் எப்படிங்க அங்கே வர முடியும்?
இல்லை சார், பஸ்ஸுக்கு முன்னாடி போகக்கூடாது.
அநியாயமாக இருக்குது அது. ஏங்க இப்போ போகிறீங்க, பஸ் வருது, அது முந்தி தான் போக முடியும். எப்படிங்க இது?
சார், விஜய் பஸ்ஸுக்கு முன்னாடி
இப்போ விஜய் பஸ்ஸுக்கு பின்னாடி வரணுமா?
இல்லை, முன்னாடி பின்னாடி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்.
போகக்கூடாது.
பின்தொடரக்கூடாதுன்னு சொல்கிறாங்க சார்.
ஏங்க இப்போ அவரை பார்க்க பேச வர்றதுன்னா அவர் பஸ்ஸுக்கு முன்னாடி போயிருந்தா அப்போ இவங்க என்ன பண்ணணும்?
இவங்க முன்னாடி ஸ்பாட்டுக்கு வந்துடுமா சார்? அவர் கூட பயணிக்கக்கூடாது.
ஏங்க முன்னாடி தான் அவர் பஸ்ஸு போயினுக்குது, அப்புறம் எப்படி முன்னாடி ஸ்பாட்டுக்கு வர முடியும்?
இல்லை சார், கூடயே வரக்கூடாதுன்னு சொல்கிறாரு சார்.
கூடயே வரக்கூடாதுன்னா இப்போ இவங்க போகும்போது அவர் பஸ்ஸு போகுதுன்னா என்ன பண்ணுவாங்க? கூடயே தானே வரணும். சரி நீ போப்பா, பழைய எம்ஜிஆர் படத்தில் நம்பியாரை போட்டுருவார், நீ போ, எவ்வளோ தூரம் போதே போ, நான் வர்றேன் பாரு அப்படின்ட்டு ஒரு ஹவர் பொறுத்து வருவார்னு கார் எடுத்துகிட்டு போவார். ஆனால் எம்ஜிஆர் ஜெயிச்சிருவார். இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க நீங்கள். ஏதாவது கரெக்டாக சொல்லுங்கள், என்ன சொல்லிக்கிறாரு?
சார் நீதிமன்றம் அப்படி சொல்லியிருக்காங்க சார், அதை நம்ம பின்பற்றணும். அதனால பேருந்து கூடயே வராதீங்க.
நீதிமன்றம் பின்பற்ற சொன்னதுனால நீங்கள் பேருந்தை பின்பற்றக்கூடாது, கரெக்டா?
ஆமாம் ஆமாம்
ஆமா சார்.
இப்படி தெளிவாக சொல்லுங்கள். சரி, வேற?
சார். அப்புறம் வந்து காம்பவுண்ட் சுவரில் ஏறக்கூடாது, மரத்தில் ஏறக்கூடாது,
இதெல்லாம் ரொம்ப கஷ்டமான
குறிப்பா மின் கம்பத்துல எல்லாம்
ஃப்ளெக்ஸில்
விஷயமா?
ஏறக்கூடாது சார்.
ஏறக்கூடாது
ஆ,
மின் கம்பங்கள் எல்லாம் ஏறக்கூடாது சார்.
பயங்கர கஷ்டமான விஷயங்க இதெல்லாம்.
சார், ஏறவே கூடாதுன்னு வேற சொல்லியிருக்காரு சார்.
ஏறவே கூடாதுன்னா
எதுலயும் ஏறக்கூடாது சார், தரையில தான் நிக்கணும்.
இந்த
தரையில் நிற்கணும், அவ்வளோதானே. அது சொல்லிட்டு போக வேண்டியதானே, எதுக்கு ஏறவே கூடாது, அது மேலே ஏறக்கூடாது, இது மேலே ஏறக்கூடாதுன்னா?
சார் மென்ஷன் பண்ணியிருக்காரு சார்.
ஆனால் மிக கஷ்டமான விஷயங்க இது. தொண்டர்களால் பின்பற்றுவது மிக மிக கடினம். அது நாளைக்கே முடியாது.
கட்டாயம் ஏறக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்காரு சார்.
அதான் அவன் ஏறி முன்னாடியே ஒளிஞ்சின்னு இருப்பான். அப்படியே மரத்தை பார்த்தீங்கன்னா ஒன்றுமே தெரியாது. திடீர்னு பார்த்தா மரம் அசையும், உள்ளே பார்த்தா தலை இருக்கும், அப்படியே இருக்கும். அதில் ஒருத்தன் விஜய் சீரியஸாக பேசினுக்கிறான், நான் சொல்லிக் கொள்கிறேன் முதல்வர் அவர்களேன்னு. இவன் உட்காந்து திருவிக்கினே இருக்கிறான். என்னது முதல்ல மேலே இருக்கிறத திருவுனான், அது பார்த்தா ஒன்று மேலே உளுண்டு இளநி சை அப்படின்னு போட்டு கீழே கைவிட்டு திருவினே இருக்கிறான்.
எல்லாம்
அவர் அங்கே பக்கத்துலேயே தான். அவர் இப்படியே சவால் விட்டுக்குன்னு சிஎம்கே சவால் விட்டுனுக்கிறாரு. இவன் இங்கே உட்காந்து திருவி திருவி எடுத்துட்டு மச்சான் பாத்தியா அப்படின்றான். மறுபடியும் அது விஜய் பேசினுக்கிறாரு. அதெல்லாம் ஓட்டை போட்டாங்க, பல்லால கட்சியே ஓட்டை போட்டு கரெக்டாக தான் பேர் வச்சுக்கிறாங்க.
அனில்
அனில் இல்ல சார்.
பல்லால கட்சியோட குடிச்சிட்டு தூக்கி போட்டு அப்புறம் பேசுங்க அப்படின்றான். பாவம் அவர் உட்காந்து பேசினுக்கிறாரு. இதுதான் நிலைமை. நான் பொய் சொல்லுங்க, வெளியே இருக்குல்ல, அதான்.
வீடியோ இருக்கு சார். ஆமாம்
அதனால் நாளைக்கு இதெல்லாம் ஏறாமல் எப்படிங்க அதெல்லாம் கிடைக்கும்? உழைத்தால்தான் பலன் உண்டு. மேலே ஏறினா தான் இளநீ உண்டு. தலைவரையும் பார்த்துக்கலாம், இளநியும் பறிச்சிக்கலாம், ஓசிலே குடிச்சிக்கலாம். நீ ஏறக்கூடாதுன்னா நான் என்ன பண்ணுவேன்? ஏறினா தான் செவுரு ஓடியும். ஆனால் இது வரைக்கும் ஒருத்தன் கூட சாக்கடிக்கல. அது உண்மையிலேயே இவர்கள் பண்ண லக்கு. போகிற ஊர்லேயும் கரண்ட் கம்பி மேலே தான் போகும்னு நினைக்கிறேன். சென்னையில் மட்டும்தான் மேலே இல்லை.
ஆமாம்.
அப்போ அவன் பாவம் பயந்து போய் மாவட்ட செயலர் மொத்தம் முதல்ல நம்மளை தான் கேஸை போட்டுருவான். அதனால் ரகசியமாக கொண்டு போய் சார் தயவுசெய்து கரண்ட்டை கட் பண்ணிட்டுங்க, இவன் எங்கேயா தொங்கி என்ன தொங்கலில் விட்டுற போகிறீங்கன்ட்டு கொடுக்குறான்.
சார் அதனாலதான் சார் திமுக வந்து அவங்களுக்கு சாதகமா இருக்கிறதுக்காக கரண்ட் கட் பண்றாங்க.
யாருக்கு சாதமா? ஏங்க வேறு அந்த பசங்களை பொழைக்க வைக்கணும்னு சொல்லிட்டு பண்ணுறாங்க. அந்த இடத்துல கேபிள் ஏதாவது போச்சுன்னா பிடிச்சிட்டானா ஒன்று 2-3 டிக்கெட்டு போயிடுமே. அதெல்லாம் பெரிய பெரிய சிக்கலுங்க. பசங்களுக்கு அந்த ஆபத்து தெரில. எவனாவது தள்ளி விடுவான், அவன் கம்பியை பிடிப்பான். அவன் கம்பியை பிடிச்சான் இவன் காலை பிடிச்சா வச்சுக்கோங்க, அப்படியே பாஸ் ஆகிடும். அவன் காலை எவனா பிடிச்சா அங்கே பாஸ் ஆகிடும். அது கீழே எவனா இருந்தால் அங்கே பாஸ் ஆகிடும். இல்லை இவனுங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கம்பியை பிடிச்சிட்டான்னு வச்சுக்கோங்க, அந்த இடத்துல ஒரு 5 பேர் நிற்பான் கம்பியில். எல்லாம் சேர்ந்து போக வேண்டியதான். கரண்ட்டு டக்குன்னு முடிஞ்சிடும் நம்ம கதை.
படிடா பாமரா படிடா, நான் படிடா பரமா,
பரமா
ஆமாம்
படிடா பரமா படிடா பரமானா அப்படி தான் பண்ணுகிறான். சுற்றுப்பயணம் முடியறதுக்குள்ள விஜய் கேஸ் வாங்கி கொடுத்துருவான்னு நினைக்கிறேன். புஷியம் பாவம் பயந்து நேராப்புல.
சார். அதான் சார், 2 சுற்றுப்பயணத்துக்கு இல்லாத அறிக்கை வந்து இப்போ விஜய் வந்து கொடுத்துருக்காரு சார்.
இல்லைங்க, போன புஷி கொடுத்தாரு.
ம்
புஷி கொடுத்தா அவன் கண்டுக்கவே மாட்டாங்க. என்ன அந்த வேலை இல்லை, எப்போ பார்த்தாலும் அறிக்கை விட்டு வேலை இல்லை அப்படின்னு. அதனால தான் விஜயே அறிக்கை கொடுக்குறாராம்.
சார், இப்போ விஜயே கொடுத்துருக்காரு, ஏறாமல் இருப்பாங்களா சார்?
இன்னும் நல்லா ஏறுவான். தலைவரே சொல்லிக்கிறாரா ஏறக்கூடாதுன்னு, அப்போ நீயே வாடா ஏறலாம் அப்படின்ட்டு ஏறுவாங்க. நாளைக்கு பார்க்கத்தானே போகிறோம் தலைவருக்கு எவ்வளோ மரியாதை இருக்குதுன்னு. முதல்ல அதை படித்தா தானேங்க. இவனை எடுத்து நம்ம டிவிக்காரங்க எடுத்து போடுவாங்க சேனலில், அப்படியே கார்டு போட்டு வரிசையாக
சார் நியூஸில் போட்டிருக்காங்க சார்.
பிரேக்கிங்ல போட்டுட்டே இருக்காங்க சார்.
பிரேக்கிங்லாம் போட்டுனே இருப்பான்.
பிரேக்கிங் போட்டுட்டே இருக்காங்க சார்.
அவன் பார்த்துனே இருப்பான். இவனுக்கு தெரியும் இளநீ கிடைக்குது, எங்களுக்கு தானே தெரியும், போடா அப்படின்னு.
சார், கர்ப்பிணி பெண்கள் அப்புறம் பெண்கள் இவங்கெல்லாமும் வரக்கூடாது, குழந்தைகள்லாம் வரக்கூடாது.
பெண்களே வரக்கூடாதா?
ம், குழந்தைகள்லாம் வரக்கூடாது.
பெண்களே வரலன்னா எப்படி அழுவுறது? ஐயோ விஜய் பார்த்துட்டோம் விஜய் பார்த்துட்டோம்னு. அதனால்
சார் அப்படி பேசினா கேஸ் போடுறாங்க சார்.
கேஸ்
நான் மரியாதை குறைவா பேசலையே.
சார் அவரும்
ஆனால் சாட்டை பேசுனது அது தப்பு தானே. அவளுங்க இவளுங்கன்னு பேசக்கூடாதுல்ல. ஆனால் அதுக்கு அது டெஃபர்மேஷனில் வராது.
ஓகே. ம்
ஏன்னா நம்மால் தூக்கின்னு ஓடிக்கிறான். யாருப்பா அது விசாரி, என்ன சிட்டி நீ தான் அமிச்சியா அப்படின்வாங்க. ஐயோ எனக்கு யாருன்னே தெரியாதுங்க. எப்படி போனார்? அவர் ஏதோ தேசிய மனித பெண்கள் ஆணையம் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டுக்கிறாரு, போய் புகார் கொடுத்துக்கிறாரு. நல்லா பையனாகிறாள், தலைவருக்கு காப்பாற்றுறவங்களுக்கு அவர் கூட்டுவா அப்படின்னு அவரை கூப்பிட்டு வந்து அவர் நினச்சி உங்களை புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டாரு. ஐயோ நம்ம சேவையை பாராட்டி தலைவரே கூப்பிட்டுக்கிறாருப்பா பூச்சியாளர்னு. வந்து நீங்கள் வா, நாங்களே கம்முனுக்குறோம் அசியாம, நீ என்ன தனியாக ஆசியா பேர் வாங்கலாம் பார்க்குறியா? ஒரே தொல்லையாக போதுறா அவங்களோட, இதே தொல்லை இழுத்து வச்சுனே இருக்கிறீங்க. சும்மாவே பேசுவான் அந்த ஆள், நீ வேற இழுத்து வச்சிட்டியா, இவன் 4 பேசுவான், என்னையும் இழுத்து பேசுவான், இதான் அவன் வேலை போடா அப்படின்னு தோத்து விடுவார். அதனால் அதெல்லாம் பெருசாக எடுபடாதுங்க.
சார், நாமக்கல்ல வந்து அந்த கூட்டத்துக்கு ஆட்களை கூட்டு வர சொல்லி கிட்டத்தட்ட 300 ரூபா வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு செய்திகள்லாம் நியூஸில் வந்துட்டு இருந்துச்சு சார்.
அவளுங்க யாரு?
தவெகவோட மாவட்ட செயலாளர் கொடுத்துருக்காங்கன்னு.
தவெக சார்பாக சார்.
இப்போ கரூரில் வெயிட்டு காட்டணுன்றதுக்காக அந்த மாவட்ட செயலாளர்கள் அதிகமாக காசு கொடுத்து கூட்டு வர வாய்ப்பு இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது சார்.
பெரும்பாலும் எனக்கு தெரிஞ்சு இப்போ அப்படிலாம் நடக்கிறது இல்லை. மாவட்ட செயலாளர் கையில் பொறுப்பு கொடுத்துட்றாங்க, அவங்க பஸ் ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு வர்றாங்க.
ம் ம்
அதே மாதிரி ஒன்றியம் அவன் அவனுக்கு கீழே இருக்கிறவன்ட்ட பிரித்து கொடுக்குறான். அந்த மாதிரி தான் கூப்பிட்டு வராங்க. சொந்த காசை செலவு பண்ணி இந்த மாதிரி தான் கூப்பிட்டு வராங்க. கட்சி கொடுத்து தலைக்கு இவ்வளோ, அப்புறம்
இல்லை, கட்சி கொடுக்குறது சார்
சார் மாவட்ட செயலாளர்கள் செலவு பண்றாங்கன்னு சொல்லி.
டேபிள்லேயே சேர்லேயே. ஆமாம், மாவட்ட செயலர் செலவு பண்ணுவோம்.
300 ரூபா கொடுத்து கூட்டு வந்திருக்காங்கன்றாங்க.
300 ரூபாலாம் கொடுத்துடலாங்க, பஸ் ஏற்பாடு பண்ணி கூப்பிட்டு வராங்க. அதான் வந்துடுதுங்களா. அப்புறம் என்ன, பெரும்பாலும் இளைஞர்கள் தானே வரோம், அவன் விஜய் பார்க்கணுன்னு வரோம்.
ம்
இன்னும் அந்த நிலைமைக்கு தவெக போகலன்றது தான் என்னுடைய நம்பிக்கை.
அது நிலைமைக்கு ஒரு தடவை போவாங்க. பார்த்து பார்த்து சலிச்சிடும்ல, போடா எங்கடா வர்றாரு, பார்த்துட்டு போனது பார்த்துட்டு போடா அப்படின்னுவோம். ஏய் 300 ரூபா தராங்க வாடா, அப்படியா சரி சரி போகலாம். அந்த ஒரு காலம் வரும், அது வேறு காலம்.
ஓகே சார், செந்தில் பாலாஜி எப்படி எதிர்கொள்ள போகிறார் சார் விஜயை? விஜயனோட அந்த அணி, அந்த கூட்டத்தை, அந்த தவெக கூட்டத்தை.
அப்படியே ஓரமாக நின்று பார்ப்பார், இல்லை டிவி முன்னாடி உட்காந்து பார்ப்பார். வேற என்ன எதிர்கொள்கிறது? என்ன பெரிய இதுவாக அவர்
இல்ல சார், அவர் பேசி முடிச்ச உடனே உடனே ஏதாவது எதிர்வினை கொடுப்பாரா சார்?
அது யாராவது இப்போ மைக்கிக்கு போட்டால் உண்டு. இதான் ஆர்எஸ் பாரதிக்கிறாரு, புது தொடப்பம் நல்லா போயிருக்கும் அப்படின்னு வரல, அந்த மாதிரி யாரையாவது பேச விடுவாங்க.
சார், திருவாரூர்லேயே போயிட்டு உங்கள் அப்பா பிறந்த மண்ணுன்னு பேசின விஜய் வந்து கண்டிப்பாக செந்தில் பாலாஜி ஏதாவது ஒன்று பேசுவார். அதுக்கு செந்தில் பாலாஜி எதிர்வினை ஆற்றியே ஆகணும் சார்.
ஏங்க என்னங்க அவர் நரேந்திர மோடி ஈக்குவலாக வச்சு பேசினுக்கிறீங்க? செந்தில் பாலாஜிங்க ஏங்க திருச்சி சிவாவை திட்டார், அவன் வருவான், நீங்களாம் எல்லாத்துக்கும் எஞ்சி நிற்பீங்களா?
சார் மாலை போட்டு அடக்கிட்டார் சார்.
ஆ, அது அப்புறம் வார்த்தையை விட்டோம்ல நாங்கள், கண்டவனும் வருவான், என்ன சொன்னாப்புல, அவனா
ம் வரோம் போகிறோம்.
வரவங்க போறவங்களுக்குலாம்
வரவன் போகிறவங்களாம் எஞ்சி நிற்பீங்களாடான்னு, அப்புறம் சாரிப்பா அப்படின்னா அதெல்லாம் வேற கதை சொல்லிட்டோம்ல.
ம்
அதனால் அதெல்லாம் கணக்கு இல்லைங்க. சும்மா அந்த ஊடகங்களை உட்காந்து பண்ணுறது, செந்தில் பாலாஜி ஐயோ செந்தில் பாலாஜி அம்மம்மா செந்தில் பாலாஜின்னு ஒன்றும் நடக்காது.
சார், கடைசியாக இந்த முப்பெரும் விழாவில் வந்து 1 லட்சம் பேர் திமுக பங்கேற்றாங்க சார். இப்போ அதையும் இதையும் கம்பேர் பண்ணி பேசலாம் சார்.
இல்லைங்க அது மாநாடு மாதிரிங்க, அது முப்பெரும் விழா மாநாடு ஒரு இடத்துல திரட்டப்பட்ட கூட்டம், இவரது பிரச்சார பயணம்.
ஓகே.
நீங்கள் இப்போ எப்படி பார்க்கணுன்னா, கரூரில் நேற்று இவருக்கு நல்ல கூட்டம், எடப்பாடி பழனிசாமிக்கு, அது ட்ரோன் ஷாட்டெல்லாம் பார்த்தீங்களா, அதே அளவு கூட்டம் விஜய்க்கும் வந்துச்சுன்னா டிஎம்கே கண்டம்னு நினச்சிக்கலாம்.
ம் ம் ஓகே.
அதுதான் அப்படி தான் பார்க்கணும். அதோட கூடுதலாக வந்துச்சுன்னா விஜய்க்கு நல்ல ஒரு ஆதரவு இருக்குது அப்படின்னு பார்க்கணும். ஆனால் அவர் தொகுதி வாரியாக போகிறாரு, இவர் ஒரு மாவட்டத்துக்கு 2 இடம்
ஆமாம்.
மாவட்டம்.
தான் போகிறாரு, நாமக்கல் மாவட்டம் கரூர்னு சொல்லிட்டு.
ஆமா,
அப்போ அதில் எத்தனை தொகுதி இருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது.
ம்
அதனால் அதெல்லாம் நம்ம அதெல்லாம் தான் சேர்த்து கணக்கில் பார்க்கணும். கூட்டம் வரும்.
பல்வேறு அரசியல் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். மற்றும் உங்களுக்கு சந்திப்போம். நன்றி.
நன்றி.
உலகத்தின் பொதுமறையாக வள்ளுவம் இருக்கிறது. உலகத் தமிழர்களின் பொது ஊடகமாக வள்ளுவம் ஊடகம் இருக்கிறது. யூடியூப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், எக்ஸ் தளம் மற்றும் டிக்டாக் என்று அனைத்து தளங்களிலும் இயங்கி வரும் வள்ளுவத்தை தமிழையும் தமிழரையும் தமிழர் நிலத்தையும் நேசிக்கும் ஒவ்வொருவரும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தர வேண்டும் என்று அன்புரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். வள்ளுவத்தின் வழி நடவுங்கள், வள்ளுவத்தை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.